Hello, I am Muthuraman. Tungsten சுரங்கம் சட்டமன்ற தீர்மானத்தினால் என்னதான் நடக்க போகுது, மத்திய அரசின் சட்ட திருத்தம் வந்து அப்படி என்ன சொல்லுன்னு சொல்லிட்டு பல விஷயங்கள் இதுல பார்க்க போறோம். டங்ஸ்டன் சுரங்க உரிமை ஏலத்தை ரத்து செய்யுமாறு மத்திய அரசை வலியுறுத்தி தமிழ்நாடு சட்டமன்றத்தின் திங்கட்கிழமை அன்று நவம்பர் 9, 2024 ஆண்டு அன்று தனி ஒரு தீர்மானம் வந்து கொண்டு வந்து வரப்பட்டுள்ளது. அதில் தான் பதவியில் இருக்கும் வரையில் இந்த திட்டத்தை கொண்டு வர வந்து அனுமதிக்க வந்து மாட்டேன் என தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்போது கூறி வந்து உள்ளனர். சுரங்க ஒரு அமைதிக்கான ஏலத்தை மத்திய அரசு வந்து ரத்து செய்யுமா வரையில் வந்து போராட்டம் வந்து தொடரும் என்ற சூழலியல் ஆர்வலர்கள் வந்து கூறி வந்து கின்றார்கள். சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்ட பின்னருக்கும் சுரங்கம் அமைவதற்கு வாய்ப்பு உள்ளதா, மத்திய அரசின் சட்ட திருத்தம் சொல்வது என்னன்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் இதுல பார்க்க போறேன். மறந்துடாம இந்த மாதிரி நியூஸ் எல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே இந்த டங்ஸ்டன் சுரங்கத்தை பத்தி என்னன்னு சொல்லிட்டு கமால வந்து பின் பண்ணிட்டு போங்க. இந்த வீடியோ எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விட்டுக்கோங்க. மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் கடந்த ஜூலை 24ஆம் தேதி அன்று அறிவிப்பு ஒன்றை அறிவித்து வந்து உள்ளது. அதுல தான் மதுரை மாவட்டம் மேலூர் வட்டாரத்தில் உள்ள நாயக்கர் பட்டியில் உள்ள 2015.51 ஏக்கர் பரபரப்பில் டங்ஸ்டன் கனிம சுரங்கத்தை வந்து குத்தகைக்கு வந்து விடுவதாக தொடர்பான ஒரு ஏல அறிவிப்பு வந்து இடம் வந்து பெற்றுள்ளது.
அரிட்டாப்பட்டி.
இந்த ஏலத்துல தான் வேத தந்தவின் துணை நிறுவனமான இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனம் தேர்வு வந்து செய்யப்பட்டதாக நவம்பர் மாதம் வந்து அறிவிப்பு ஒன்று வந்து வெளியாக வந்து உள்ளது. கனிம மேம்பாட்டு மற்றும் ஒழுங்குமுறை சட்ட திருத்தம் 2023 படி இந்த ஏலம் வந்து நடத்தப்பட்டதாக மத்திய சுரங்கத்துறை அமைச்சகம் வந்து தெரிவித்து வந்து உள்ளது. சுரங்கம் மற்றும் கனிமங்கள் சட்டம் 1957 ஆண்டுல தான் பல்வேறு திருத்தங்களை மத்திய அரசு மேற்கொண்டது. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் நாடாளுமன்றத்தில் சுரங்கம் மற்றும் கனிம சட்ட திருத்த மசோசை வந்து நிறைவேற்றி வந்து உள்ளது. இந்த சட்ட திருத்தின்படி தான் கிரிபைட் மற்றும் கிளாக்கோனைட்டு, பாஸ்போரைட்டு, நிக்கல் மற்றும் பொட்டாஸ் மற்றும் டங்ஸ்டன், வனேடியம் மற்றும் கிளேகோனைட் மற்றும் கோபாலைட் போன்ற கனிமங்களை ஏலமிட மத்திய அரசு வந்து அதிகாரம் வந்து வழங்க வந்து பட்டுள்ளது. நிலக்கரியை தவிர தான் மற்ற அனைத்து கனிமங்களுக்கும் மத்திய அரசின் அனுமதியுடன் ஏலமிடும் ஒரு அதிகாரம் வந்து மாநில அரசுக்கு வந்து இருந்து வந்து உள்ளது. பல்வேறு மாநிலங்களுக்கு வழங்கப்பட்டுள்ள 107 கனிமங்களில் வெறும் கிரேபைட்டு, நிக்கல் போன்ற 19 கனிமங்களை வந்து மாநில அரசுகள் ஏலமிடுவதாக மத்திய இதற்கு வந்து சூழலில் ஆர்வலர்கள் கடும் ஒரு எதிர்ப்பை வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். டங்ஸ்டன் சுரங்கம் அமைத்தால் பல்லுயிர்கள் பெருக்க மண்டலமாக மாநில அரசினால் அறிவிக்கப்பட்டுள்ள அரிட்டாப்பட்டி முழுமையாக வந்து அழிந்துவிடும் என கூறி எதிர்ப்பு வந்து தெரிவித்து வந்து உள்ளனர். மத்திய சுரங்கத்துறையின் அறிவிப்புகள் வந்து எதிராக மதுரையில் 30க்கும் மேற்பட்ட கிராம சபையில் தீர்மானம் வந்து நிறைவேற்றப்பட்டுள்ளது.
மக்கள் போராட்டம் தீவிரம் அடைந்த நிலையில் டங்ஸ்டன் கனிம சுரங்கம் அமைப்பதற்கு மாநில அரசு அனுமதிக்கவில்லை என தமிழ்நாடு அரசு வந்து விளக்கம் வந்து அளித்து வந்து உள்ளது. இது தொடர்பாக தமிழ்நாடு அரசு வெளியிட்ட செய்தி குறிப்பில் என்ன சொல்றாங்கன்னா, இந்துஸ்தான் ஜிங்க் லிமிடெட் நிறுவனத்துடன் இருந்து தமிழ்நாடு அரசு எந்த ஒரு விண்ணப்பமும் சரி பெறவில்லை, அனுமதி வந்து வழங்கப்படவில்லை என்று கூறி வந்து உள்ளது. டங்ஸ்டன் கனிம சுரங்க விவகாரம் ஒரு அரசியல் ரீதியாக விவாத பொருளாக வந்து மாறவே இது தொடர்பான விளக்கத்தை நவம்பர் 29ஆம் தேதி அன்று தனது எக்ஸலத்துல வந்து மத்திய சுரங்க அமைச்சகம் தெரிவித்து வந்து உள்ளது. அந்த பதிவில் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, 2024ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் முன் ஏலம் வந்து முன்மொழி வந்து பட்டு உள்ளது. ஏலத்துக்கு எதிர்ப்பு இருப்பதை குறித்து மாநில அரசு உட்பட்ட எந்த ஒரு தரப்பு வந்து தகவல் வந்து வரவில்லை. நாயக்கர்பட்டி ஏலத்தில் இருந்து கைவிடுமாறு மத்திய அரசிடம் மாநில அரசு வந்து கோரிக்கை வந்து வைக்கவில்லை எனவும் அந்த பதிவில் வந்து தெரிவிக்க வந்து பட்டு உள்ளது.
அரிட்டாப்பட்டி,
மேலும் நாயக்கர்பட்டியில் உள்ள 20.16 சதுர கிலோமீட்டர் பரப்பிலான மற்றும் சுரங்க குத்தகைக்கு வந்து வழங்கப்படுகிறது.
அரிட்டாப்பட்டி,
அங்கு கனிமங்கள் வந்து இருப்பதாக போதுமான சான்றிதழ் வந்து உள்ளது என்று கூறி வந்து உள்ளது. எந்த ஒரு வனப்பகுதியாக இருந்தாலும் ஆய்வுகள் மேற்கொள்வதற்கு சுற்றுச்சூழல் மற்றும் வனத்துறை மற்றும் காலநிலை மாற்றத்துறை வகுத்துள்ள வழிகாட்டுதல் பின்பற்றுவதாக கூறி வந்து உள்ள சுரங்கத்துறை அமைச்சகம் மேற்கண்ட துறைகள் ஒப்புக்கொள்ளப்படாத எந்த பகுதிகளிலும் சுரங்க ஒத்தகை பகுதியில் சேர்க்கப்படாது என விளக்கம் வந்து அளித்து வந்து உள்ளது. இந்த நிலையில தான் டங்ஸ்டன் சுரங்க உரிமத்தை வந்து ரத்து செய்யுமாறு மாநில அரசின் வந்து அனுமதி என்று சுரங்க உரிமம் வந்து வழங்கக்கூடாது என மத்திய அரசு வலியுறுத்தி திங்கட்கிழமை அன்று தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்து கொண்டு வர பட்டுள்ளது. அந்த தீர்மானத்தில் இன்றியமையாத கனிமங்களில் வந்து உரிமையே மாநில அரசின் அனுமதி என்று மத்திய அரசு ஏலமிடக்கூடாது என கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் 3ஆம் தேதி அன்று தமிழக அரசு வந்து வலியுறுத்தி வந்து உள்ளது. இதையும் மீறி ஏலம் வந்து நடவடிக்கை மத்திய அரசு வந்து மேற்கொண்டால் கண்டிக்கத்தக்கது என்று தெரிவித்து வந்து பட்டுள்ளது. டங்ஸ்டன் உரம்பம் வழங்கப்பட்ட பகுதியானது குடைவரை கோவில்கள், சமண சிற்பங்கள், தமிழ் பிராமி வட்டெழுத்துகள், பஞ்சு பாண்டவர்கள் மற்றும் ஆகிய வரலாற்று சின்னங்களை வந்து அரிகவை உயிர்நிலை வந்து வாழ்வதாகவும் உள்ளதாக அதில் வந்து சுட்டி வந்து காட்டப்பட்டுள்ளது. இப்பகுதியில் சுரங்க நடவடிக்கை வந்து மேற்கொள்வதை தமிழ்நாடு மக்கள் ஏற்றி வந்து கொள்ள மாட்டார்கள் என்று தெரிவித்து பட்டுள்ளது. தீர்மானத்துக்கு முன்பாக பேசிய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், எந்த காரணம் கொண்டும் தமிழ்நாட்டுக்குள் டங்ஸ்டன் சுரங்க திட்டம் வந்து வரக்கூடிய வாய்ப்பு வந்து இல்லை. ஒருவேளை டங்ஸ்டன் சுரங்கம் வந்தால் நான் முதலமைச்சர் பொறுப்பில் இருந்து இருக்க மாட்டேன் என்று நம்மளுடைய தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர் வந்து பேசியிருக்காப்புல. ஆனால் இந்த விவகாரத்தில் சுரங்க ஒப்பந்த புள்ளி வெளியிட்ட உரிமம் இறுதி செய்யப்படும் வரையிலான 10 மாதங்களில் தமிழ்நாடு அரசு அமைதியாக இருந்ததாக சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி விமர்சித்து வந்து உள்ளனர். மாநில அரசிடம் இருந்து கோரிக்கை வந்து எதுவும் வந்து வரவில்லை என மத்திய சுரங்கத்துறை வெளியிட்டிருந்த எக்ஸ் தளத்தை வந்து பதிவு வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மேற்கொள்ளி காட்டி வந்து பேசியுள்ளனர். இதுக்கு தான் பதில் வந்து அளித்து உள்ள நீதித்துறை அமைச்சர் தங்கம் தென்னரசு அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, தென்னரசு மதுரையில் டங்ஸ்டன் கனிம சுரங்கத்துக்கு அனுமதி வழங்கக்கூடாது என தொடக்கத்தில் இருந்தே தமிழ்நாடு அரசு வந்து எதிர்ப்பெல்லாம் வந்து தெரிவிச்செல்லாம் வராங்க. சட்ட திருத்தத்தை கொண்டு வந்தபோது தமிழ்நாடு அரசு எதிர்த்ததாக கூறி தங்கம் தென்னரசு மாநில அரசின் உரிமையில் தலையிடுவதில் இந்த ஒரு திருத்தத்தை நாங்கள் வந்து ஏற்கவில்லை. டங்ஸ்டன் சுரங்கத்துக்கு அப்போது எல்லாம் இப்போது எல்லாம் தொடர்ந்து எதிர்ப்புகள் வந்து தெரிவித்து எல்லாம் வந்து வருகிறோம் என்று கூறியுள்ளனர். நிலம் என்பது மாநில பட்டியலில் வந்து வருகிறது, அது மாநில அரசின் அதிகாரத்துக்கு உட்பட்டது. அந்த வகையில் சட்டமன்றத்தில் வந்து நிறைவேற்றப்பட்ட தீர்மானம் வந்து மிகவும் முக்கியமானது என்கிறாப்புல பூ உலகின் நண்பர்கள் அமைப்பை சேர்ந்த பொறியியலாளர்கள் சுந்தரராசன் அவர் வந்து தெரிவிச்சிருக்காப்புல. இன்னொரு நபர் தாங்க, அவர் பேரு வெற்றி செல்வன். அவர் வந்து வழக்கறிஞர் சொல்லிட்டு போலாம். வழக்கறிஞர் வெற்றி செல்வன் இதை பத்தி வந்து பிரஸ் மீட்டில் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கனிமம் மற்றும் சுரங்கத்துறை சார்பில் ஏலம் விடுவதற்கு மத்திய அரசுக்கு அதிகாரம் வந்து உள்ளது. ஏலம் விடப்பட்டு உள்ள பின்னர் தான் மாநில அரசிடம் வந்து சம்பந்தப்பட்ட நிறுவனம் வந்து அனுமதி பெற வேண்டும். நிலத்தை கையடக்க பக்கு கொடுக்கும் ஒரு பணியை மாநில அரசு வந்து மேற்கொள்ள வேண்டும் என்று, இதன் பிறகுதான் மாநில அரசின் மாசு கட்டுப்பாடு வாரியம், வனத்துறை ஆகிய துறைகள் வந்து அனுமதி அளிக்க வேண்டும். அந்த வகையில் தாங்க மாநில அரசின் அனுமதி வந்து இல்லாமல் இந்த திட்டம் கொண்டு வரப்பதற்கான வாய்ப்பு வந்து இல்லை என்று சொல்லியிருக்காரு. அதற்கு உதாரணமாக புதுக்கோட்டை மாவட்டம் நெடுவாசலில் ஹைட்ரோ கார்பன் எடுக்கும் திட்டத்தை மத்திய அரசு கைவிட சம்பவத்தை வந்து வழக்கறிஞர் வெற்றி செல்வம் வந்து மேற்கொள்ளி வந்து காட்டி வந்து உள்ளனர். நெடுவாசலில் திட்டம் கொண்டு வரப்படுவதற்கு மக்கள் ஒரு கடும் வந்து எதிர்ப்பை வந்து தெரிவித்திருக்காங்க. மாசு கட்டுப்பாட்டு வாரியத்தின் அனுமதியை வந்து கொடுக்க மாட்டோம் என மாநில அரசு வந்து கூறியுள்ளது. அதனால் அந்த திட்டம் வந்து நடைமுறைக்கு வந்து வரவில்லை என்கிறாப்புல வெற்றி செல்வன் என்பவர். சட்டமன்றத்தின் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டாலும் மத்திய அரசு ஏலத்தை ரத்து செய்யும் வரையில் பல்வேறு வடிவங்களில் வந்து போராட்டம் தொடர உள்ளதாக கூறி வந்து உள்ளனர். டங்ஸ்டன் கனிம திட்ட எதிர்ப்பு மக்கள் கூட்டமைப்பை சேர்ந்த கம்பூர் செல்வராஜ் அவர் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, பிரஸ் மீட்டில் செய்தியாளர்களிடம் பேசும்போது, திங்கட்கிழமை அன்று மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு போராட்டம் வந்து நடைபெற்று வந்து உள்ளது. மக்கள் போராட்டம் காரணமே சட்டமன்றத்தில் தீர்மானம் வந்து நிறைவு வந்து பட்டுள்ளது. மக்களுடன் அரசு இருப்பது வரவேற்கப்பட வேண்டியது ஒன்று கூறியிருக்காப்புல. மறந்துடாம இந்த டங்ஸ்டன் சுரங்கம் அந்த பிரச்சனை பத்தி கமால பின் பண்ணிட்டு போங்க. இந்த மாதிரி செய்தியெல்லாம் தெரியணுமா என்னோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிக்கோங்க. அப்படியே நம்ம அடுத்த சந்திக்கலாம். Thank you பாருங்க வாட்சிங். Love you. Jai Hind.